வணக்கம் நண்பர்களே, உங்களின் நண்பன் உங்களில் ஒருவன் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கோம் உங்கள் ரஞ்சித். இந்த வீடியோ முழுசா பாருங்க, அப்பதான் என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன், என்ன விலையிலும் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர்கள் தோழிகள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வர. ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சின்ன ரெக்வெஸ்ட், யாராச்சும் காணாம போயிட்டாலோ இல்லை யாராச்சும் மொபைல் தொலைந்து விட்டாலோ இல்லை யாராச்சும் பிளட் தேவைப்பட்டாலோ உடனுக்குடனே நான் இன்ஃபர்மேஷன் தர தயாராக இருக்கேன். இந்த யூடியூப் மூலம் உடனுக்குடனே எனக்கு இன்ஃபர்மேஷன் தாங்க, நான் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமூகத்தை உருவாக்குவோம். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு என்ன ஆஃபர்னா ஹெட்ஃபோன் ஒன்று, ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று. சவுண்டை பாருங்க, சவுண்டுக்கு தான் காசு.
Bluetooth mode.
Sound சூப்பரா இருக்கு. முன்னாடி தகரத்துல செஞ்சானுங்களா ஸ்டீல்ல செஞ்சானுங்களான்னு தெரியல, இன்னும் கீழே போட்டு பார்க்கல. கீழே போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை சல்லி சல்லியா நொறுக்கி ஒரு வீடியோ போட தயாரா இருக்க. அடுத்தது பைக் ஸ்டாண்ட் ஒன்று. இவை மூன்றும் சேர்ந்து என்ன விலைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வழங்குவோர் kurinji mobile. நீங்கள் மாற்றும் டிஸ்பிளேவுக்கு 6 மாதம் உத்தரவாதம் தருகின்றனர். அந்த 6 மாத உத்தரவாதத்துக்குள் டிஸ்பிளே உடைந்து விட்டால் நீங்கள் மாற்றிய விலையிலிருந்து பாதி விலைக்கு மாற்றிக்கொள்ளலாம். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. மேலும் விவரங்களுக்கு 9786484543 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். கோயம்புத்தூர் ரோடு வைணவி ஹோட்டல் நேர் எதிர்புறம் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்குக்கு அருகில் kurinji mobile. அதுக்கு மேலே டவுட்டாக இருந்தால் கூகுளில் kurinji மொபைல்னு சர்ச் பண்ணுங்க. மேப்பில் என் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாம் வரும். உடனே கான்டாக்ட் பண்ணி இல்லை நேரில் வந்தோ நீங்கள் விசாரிச்சா அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். ஓகே, இவை மூன்றும் சேர்ந்து வெறும் 599 ரூபாய் மட்டும். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்.
உங்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டுன்னா மறக்காம நேராக கடைக்கு வந்துடுங்க. இல்லைன்னா ஜிபே பண்ணி விட்ருங்க. நான் அந்த பொருளை தனியாக எடுத்து வச்சிட்றேன். அது வெளியூர் நண்பர்களாக இருந்தால் கொரியரில் அனுப்பிச்சி வச்சிட்றேன் நண்பர்களே. ஓகே, இது போல் பல ஆஃபர்கள் காத்துட்ருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி ஆதரவை தாங்க. நானும் மறக்காமல் பல வீடியோ போட தயாராக இருக்கேன். I love you all. யார் என்ன சம்பவம் பண்ணாலும் சரி, நான் எதிர்த்து போராட தயாராக இருக்கேன். யாரை கண்டு பயப்படல. தினம் தினம் நீ வீடியோ ஒரு மிஸ் பண்ணாத பாருங்க. நீங்கள் பார்க்க பார்க்கத்தான் எனக்கு சின்ன ஆதரவாக இருக்குது. நீங்கள் வாங்கினாலும் சரி வாங்காட்டி சரி, வீடியோவை மிஸ் பண்ணாத பார்த்துருங்க. லைக் மட்டும் தட்டிட்டு போயிருங்க. I love you all.